அனைவருக்கும் வணக்கம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இன்றின் இளம்பிறை போலும் மேற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து போற்றுகின்றேன். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவா மகேஸ்வரா குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமக. மாதா பிதா குரு தெய்வம் இவர்களோட ஆசியுடனும் எம்பெருமான் கருப்பனும் தாய் காளிகா தேவியின் அனுகிரகத்துடனும் திருச்செந்தூர் ஆண்டவர் ஆசியுடனும் தாராபலன் வரிசையில இன்னைக்கு கடைசியா நம்ம பார்க்க போறது சதய நட்சத்திரம். சதய நட்சத்திரக்காரர்கள் அவர்களின் சாதகத்தாரையாக வரக்கூடிய பரணி நட்சத்திரத்தின் விருட்சமாக விளங்கும் நெல்லி மரத்தை வணங்குவதும் அதை வழிபடுவதும் அதன் வீட்டில் வைத்து வளர்ப்பதும் அதன் இலைகளை பூஜை அறை, தொழிற்ஸ்தானங்கள், பாக்கெட்டில் வச்சுக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். அதை நேமினேஷன் பண்ணி வதங்காமல் வச்சுக்கலாம். எப்பொழுதுமே சாதகத்தாரையாக வரக்கூடிய நட்சத்திரத்தோட மரம் நல்ல பலன்களை தான் கொடுக்கும். தாரை என்ற அமைப்பு நம்மளோட நட்சத்திரத்தோட அமைப்புல சந்திரன் 27 நட்சத்திரங்களை எந்தெந்த நட்சத்திரங்கள்ல போகும்போது எந்த மாதிரியான சுப விஷயங்கள் செய்யலாம் செய்யக்கூடாது அப்படின்ற அமைப்பை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். 27 நட்சத்திரங்கள், 9 கிரகங்கள். கிரகங்களுக்கு அடிப்படையாக தனித்தனியாக மூன்று மூன்று நட்சத்திரங்கள் இருந்தாலும் தாரையின் அடிப்படையில ஒவ்வொரு தாரைக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் ஆதிபத்தியம் காரகம் வகிக்கின்றன. அப்படி ஜென்ம தாரையோட அமைப்புல சூரியனும், சம்பத்து தாரையோட அமைப்புல புதனும், விபத்து தாரையோட அமைப்புல ராகுவும், சேம தாரையோட அமைப்புல குருவும், பிரத்யேக தாரையின் அமைப்புல கேதுவும், சாதக தாரை அமைப்புல சந்திரனும், வதைத்தாரையோட அமைப்புல சனியும், மைத்ரேய தாரை அமைப்புல சுக்கிரனும், அதிமைத்ரேய தாரையோட அமைப்புல பூமிக்காரகன் செவ்வாயும். இப்ப இந்த அமைப்புல எப்பொழுதுமே நாம பிறந்த நட்சத்திரமும் அதற்கு அடுத்த 2 நட்சத்திரம் ஒரு கிரகத்தோட அதிபதியாக வரக்கூடிய அமைப்புல அந்த 3 நட்சத்திரமும் ஜென்மம், அனுசென்மம், திரிசென்மம் அப்படின்ற அமைப்புல அது நமக்கு நல்ல பலன்களை செய்யாது. எப்பொழுதுமே நாம பிறந்த நாள், மாதம், அந்த நாட்கள் நம்மளுடைய ஜென்மம் நமக்கு நல்ல பலன்களை தருவதில்லை, அது சூனியம் என்ற அமைப்புல. அப்ப இரண்டாவதாக வரக்கூடிய சம்பத்து தாரை புதனோட அமைப்புல ரெண்டாவதாக வரக்கூடிய நட்சத்திரம் பூரட்டாதி. இப்ப இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள்ல அறிவு சார்ந்த அத்தனை விஷயங்களும், ஏன்னா புதனே வந்து காரகம் வைக்கின்றனால முதன்மையாக தொடங்கக்கூடிய அத்தனை விஷயங்களும், பேங்க் அக்கௌண்ட் இது பண்றது, பங்கு சந்தை, லாட்ரி, புதிய தொழில் அமைக்கிறது, புதுசாக பள்ளிக்கூடம் அனுப்புறது, ஒரு அப்ளிகேஷன் ஃபில்லப் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் இந்த சம்பத்து தாரை வரக்கூடிய நாட்களில் செய்யலாம். அதற்கு அடுத்தபடியாக மூன்றாவது வரக்கூடிய விபத்து தாரை. இதோட அதிபதி ராகு. அப்போ விபத்து தாரை வரக்கூடிய நாட்களில் நெடுந்தூர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. வண்டி வாகனங்களில் கவனமாக இருக்கணும். எந்த ஒரு சுப விஷயங்களும் செய்வதற்கு இது தகுந்த அமைப்புல இல்லை. அப்படி அந்த இதுல நம்ம சுப விஷயங்கள் செய்யணும்னா கடைசியில் அது பிரச்சனையில் தான் போய் முடியக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும். அடுத்து சேமதாரை. இதோட அதிபதி குரு. சுப விஷயம், அத்தனை சுப விஷயங்களும் இந்த சேமத்தாரையில நம்ம செய்யலாம். பெண் பார்க்க செல்றது, திருமணங்கள் செய்கிறது, நிச்சயதார்த்தம் பண்றது, வளைகாப்பு வைக்கிறது, புதுசா ஒரு வீடு வாங்கி குடி போகிறது, புதுசா ஒரு தொழில் தொடங்குறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, இடம்பொருள் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த சேமத்தாரையில நாம செய்யலாம். அடுத்து பிரத்யேகத்தாரை. இதோட அதிபதி யார் அப்படின்னு பார்த்தோம்னா கேது. அப்ப பிரத்யேக தாரையில வந்து சுப விஷயங்கள் செய்வதற்கு தகுந்த நட்சத்திரம் கிடையாது. ஆன்மீக வழிபாடு, குருமார்கள்ட்ட தீட்சை பெறுவது, மந்திர உபதேசம் பெறுவது, முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது, குலதெய்வ வழிபாடுகள் செய்வது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு இந்த பிரத்யேகத்தாரை பயன்படுத்தலாம். அப்போ அது அஸ்வின் நட்சத்திரமாக வரும். அந்த நட்சத்திர நாட்களில் சுப விஷயங்களை தவிர்த்துடணும். அடுத்து சாதகத்தாரையாக வரக்கூடியதுதான் ரொம்ப முக்கியமான அமைப்பு. அப்போ சாதகத்தாரையாக வரக்கூடிய ஆறாவது நட்சத்திரம் பரணி. இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள்ல நம்மளுக்கு தேவையான அத்தனை சாதகமான விஷயங்களையும் சுப விஷயங்கள் அனைத்தையுமே நாம செய்யலாம். இது 100% வந்து நமக்கு சக்சஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அப்ப இந்த சாதகத்தாரையை நாம பயன்படுத்திக்கலாம். அடுத்து வந்து வதைத்தாரை. இதோட அதிபதி யாருன்னு வந்தோம்னா சனி. அப்ப ஏழாவது நட்சத்திரமாக வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள்ல நெடுந்தூர பயணங்களை தவிர்க்கணும், வண்டி வாகனங்கள்ல கவனம் இருக்கணும், சுப விஷயங்களை எதுவும் செய்யாமல் இருக்கணும். அப்படி செஞ்சோம்னா அதுல காயங்கள் ஆகாம போகாது. சனியின் அமைப்புகள் வந்தாலே அதுல தடை, தாமதம், பம்பு, வழக்கு இந்த மாதிரி அமைப்புகளை கொடுக்கும். அப்படின்ற போது அந்த நட்சத்திரம் வர நாட்கள்ல ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது இந்த சதய நட்சத்திரக்காரர்கள். அடுத்து மைத்திரிய தாரை.
மைத்ரேய தாரை என்ற போது சுக்கிரனோட அமைப்புல நம்ம வாழ்க்கைக்கு தேவையான சொகுசு விஷயங்கள் அத்தனையும் இந்த நட்சத்திர நாட்கள் வரக்கூடிய அமைப்புல நாம செய்யலாம். வண்டி வாகனம் வாங்குறது, வீட்டுக்கு ஆடம்பர பொருட்களை வாங்குறது, ஆபரணங்கள் வாங்குறது, நல்ல டூர் போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் சொகுசான அத்தனை விஷயங்களையும் நாம செய்யலாம். அடுத்து அதிமைத்திரத்தாறு, இதோட அதிபதி யாருன்னு பார்த்தோம்னா செவ்வாய். இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, காலி மனை, புதுசாக குடி போகிறது, தாம்பத்தியம், கர்ப்பதானம், சீமந்தம், பத்திரப்பதிவு பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த நட்சத்திர நாட்களில் அதிமைத்திர தாரையில் நாம் செய்யலாம். நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குறவங்களை வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதேனும் விமர்சனங்கள் இல்லைன்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த இதில் ஐடியில் வாட்ஸ்அப்பில் தகவல் அனுப்புங்க. வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடர் ஒற்றுமை.